இயேசு அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறை வசனங்கள் 1 முதல் 19 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரி கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானானைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று கூறி போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர்கள் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்வதில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர்கள் படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர்கள் அதைக் கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் அவர்தான் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு அதனை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையில் வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலைவில் தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டப்படுவதையும் அதன் மேல் மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகிலேறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவ்வாறு அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்று சீடர்கள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிர்த்து எழுப்பப்பட்ட பின் தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியா என்மேல் அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் மிகுதியான அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உன் மீது அன்புண்டு என்று நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டி கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போது நீ கைகளை விரித்துக் கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்னபின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவுக்குள்ளே மிகவும் பிரியமான உறவுகளே, பாஸ்கா காலத்தின் மூன்றாவது வாரத்திற்குள்ளே நாங்கள் பயணம் செய்கின்றோம். விசேடமாக உயிர்ப்பினுடைய மகிழ்ச்சிக்குள்ளே உயிர்ப்பின் சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றது இந்த நாட்கள்.
சிறப்பாக இன்றைய வாசகங்கள் அனைத்தும் உயிர்ப்பின் மையமாகவே அமைகின்றது. ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார் என்பதற்கு ஆரம்பத்திலே எந்த விதமான சாட்சிகளும், அதாவது மகதலா மரியாவை தவிர வேறு எந்த விதமான சாட்சிகளும் இல்லை. வெறுமையான கல்லறை, புரட்டப்பட்ட கல், மடிக்கப்பட்ட துண்டு, இதுதான். ஆனால் சீடர்கள் இதை நம்பவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அவர்கள் அச்சம் மேற்கொண்டவர்களாக ஆண்டவருக்கே இப்படி நடைபெற்று வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய தொழிலை அவர்கள் தாங்களே தேடிக்கொள்ள அச்சத்தினாலே பயத்தினாலே அவர்கள் ஒருவர் ஒருவரோடு அவர்கள் தங்களுடைய எருசலேமை விட்டு அவர்கள் பயத்தாலே ஓடுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவருடைய பயத்தை போக்குவதற்காக அவர் காட்சியளிக்கின்றார். முதலிலே எம்மாவு சீடர்கள் அவர் காட்சி கொடுத்து அவர்களை வெளிப்படுத்துகின்றார். அந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். பயத்தோடு போனவர்கள், பீதியோடு போனவர்கள், கோழையாக போனவர்கள் அவர்கள் திடம் பெற்று எருசலேமுக்கு மீண்டும் வருகின்றார்கள் மறைசாட்சிகளாக வாழ்வதற்காக. இன்னும் இரண்டாவது தடவையாக இயேசு ஆண்டவர் சீடர்களுக்கு அந்த கடற்கரையிலே தோன்றுகின்றார். இன்றைய நற்செய்தியிலும் இயேசு ஆண்டவர் திபேரியா கடற்கரையிலே தோன்றுகின்றார். தோன்றி அவர்களை திடப்படுத்துவதற்காக அவர் இவ்வாறு செயல்படுகின்றார். அப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம் இந்த இயேசுவுடைய உயிர்ப்பினுடைய மகத்துவத்தை. இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் கண்டார்கள், நம்பினார்கள். அதன் பிற்பாடு அவருடைய செயல் மிகவும் முழக்கம் போல திருச்சபைக்குள்ளே உள்வாங்கப்பட்டது. ஆண்டோட உயிர்ப்பிற்குள்ளே அவர்கள் வாழ்ந்து அதை அனுபவித்தவர்கள். நாங்கள் பார்க்கின்றோம், சாலமோன் மண்டபத்திலே அந்த முடவனை அவர்கள் குணமாக்குகின்றார்கள். இந்த பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை, இயேசு ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லினேன், எழுந்து நட என்று சொல்லி இப்படியாக பல புதுமைகளை செய்கின்றார்கள். இதை பார்த்த பரிசேயர் வர்க்கம் இவர்களை அடக்க முயற்சிக்கின்றது, இவர்களை ஒடுக்க முயற்சிக்கின்றது என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய பெயரை சொல்லி நீங்கள் போதிக்க கூடாது என்று சொல்லி கேட்டபோது சீடர்கள், பேதுருவானவரும் சீடர்களும் கேட்கின்றார்கள், கடவுளுக்கு பயப்படுவதா உங்களுக்கு பயப்படுவதா என்று சொல்லி அவர்களையே கேள்வி கேட்கின்றார்கள். தலைமைச் சங்கத்துக்கு பயந்தவர்கள், தலைமைச் சங்க யூதர்களுக்கு பயந்து ஒளிந்தவர்கள் கிறிஸ்துவுடைய உயிர்ப்பின் சாட்சியத்தினால், கிறிஸ்துவுடைய அந்த ஆற்றுப்படத்தினாலே நாங்கள் கண்டதையும் நாங்கள் கேட்டதையும் நாங்கள் தொட்டு உணர்ந்ததையும் எங்களால் சொல்ல முடியாமல், எங்களால் சொல்ல இயலாமல், எங்களால் ஒருபோதும் இருக்க முடியாது என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக அவர்கள் சாட்சி பகர்கின்றார்கள். ஆகவே நாங்களும் இதே ஒரு உயிர்ப்பின் சாட்சியத்துக்குள்ளே நாங்கள் வாழ வேண்டும். காற்று எந்த திசையிலே இருந்து வருகின்றது, எந்த திசையை நோக்கி போகின்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் காற்றினுடைய தாக்கத்தின் மத்தியிலே தான் அதனுடைய தன்மையை விளங்குகிறோம். அதே போல உயிர்ப்பின் மக்களாக நாங்கள் வாழுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் உண்மைக்கு சாட்சிகளாக வாழுவோம் என்கிற ஆழமான சிந்தனையை இந்த உயிர்ப்பின் நாட்கள் எங்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு தெளிவுபடுத்தும். ஆகவே நாங்கள் உயிர்ப்பின் மக்களாக வாழ சிறப்பாக ஆண்டவர் எங்களுக்கு அருள் தருவாராக. ஆமென்.